நீதிமொழிகள் 16:7 ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் அவனோடு சமாதானம் போக செய்வார் அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா? அப்ப நாம் கர்த்தருக்கு பிரியமா நடத்தும் போது தேவன் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஏசாயா 44:28 கோரேஸ் எனக்கு பிரியமானதை செய்வான் யார் சொல்றாருன்னா தேவன் சொல்றார். உபாகமம் 33:12 மோசே எல்லாத்துக்கும் வாழ்த்துதல் சொல்லிட்டு வரும்பொழுது பென்யமீனை குறித்து என்ன சொல்றாருன்னா, பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன் அப்படிங்கிறார். அடுத்து 1 சாமுவேல் 2:26 சாமுவேல் எனும் பிள்ளையாண்டான் மனுஷருக்கும் கர்த்தருக்கும் பிரியமா நடந்து கொண்டான் பாக்குறோம். எரேமியா 31:20 எப்பிராயீம் எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ அப்படிம்பார். தானியேல் 9:23 தேவதூதன் தானியேலை பத்தி என்ன சொல்றான்னா, நீ மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள போதே கட்டளை வெளிப்பட்டது அப்படிங்கிறார். சரி, ஏன் பிரியமானவன்? அவன் கர்த்தருக்கு ஏற்றாப்படி நடந்து கொண்டான். அவனுடைய வாழ்க்கை நிறைய அதிசயங்கள். இவன் ஒரு ராஜாவுக்கு மட்டும் பிரதான மந்திரியாக அல்ல, 5 ராஜாக்களுக்கு பிரதான மந்திரியாக இருந்தான்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. இப்ப தேவனுக்கு மிகவும் பிரியமா நடந்து கொண்டா என்ன நடக்கும்னா, வருங்காலங்களை குறித்து தேவன் அவனுக்கு உணர்த்துவார். சரிங்களா? பழைய ஏற்பாட்டுல மிகவும் தேவனுக்கு பிரியமானவன் யாரு? தானியேல். அதனால அவனுக்கு வருங்காலத்தை அறிவிச்சு இந்த புஸ்தகத்தை எழுது, இந்த புஸ்தகத்துக்கு முத்திரை போடுங்கிறார் தானியேலை பார்த்து. அடுத்து புதிய ஏற்பாட்டுல இயேசுவுக்கு மிகவும் பிரியமானவன் யாரு? யோவான். பழைய ஏற்பாட்டுல தேவனுக்கு மிகவும் பிரியமானவன் தானியேல், புதிய ஏற்பாட்டுல இயேசுவுக்கு மிகவும் பிரியமானவன் யோவான். தேவன் யாருக்கு வருங்காரியத்தை முன் அறிவிப்பார் என்றால் தேவனுக்கு பிரியமா இருப்பவர்களுக்கு வருங்காரியத்தை முன் அறிவிப்பார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான் 3 தடவை சொல்லியிருக்குது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, அவன் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்வார். அதான் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படிங்கிறார். ஏன்? சிநேகிதன், பிரியமான சிநேகிதன். மோசேயோட முகமுகமா பேசினார். ஏன்? வேதவசனம் சொல்லுது, மோசே ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மோசேயும் தேவனும் பேசிக் கொண்டார்கள். தேவன் ஒருவர் மேல் பிரியமா இருந்தால் நிறைய விஷயங்களை பேசி கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். யோவான், இயேசுக்கு பிரியமாக இருந்த யோவான் 3 யோவான் 2ஆம் வசனத்துல அழகா யோவான் எழுதுவாரு, பிரியமானவனே. யாரை பார்த்து சொல்றாரு? காயுவை பார்த்து. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு அப்படின்னு எழுதுவார். ஏன் சுகமாயிரு, ஏன் அப்படி வாழ்த்துறாரு அப்படின்னா, சகோதரர் வந்து நீ சத்தியத்திலே நடக்கிறாய் என்று உன்னை பற்றி கேள்விப்பட்ட பொழுது மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். அப்ப யாரெல்லாம் சத்தியத்தில் நடக்கிறாங்களோ அவர்கள் தான் தேவனுக்கு பிரியமானவர்கள்.